Praise the Lord brothers and sisters. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் நாற்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. என் மகனே, என் டேஸ் கவனித்து என் டேஸ் உன் செவியை சாய். ஞானத்தை கவனித்து புத்திக்கு உன் செவியை சாய். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. எப்பொழுது விவேகத்தை பேணிக் கொள்ள முடியும்? ஞானத்தை கவனித்து புத்திக்கு செவியை சாய்க்கும் போது. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் மற்றும் இரண்டாம் வசனங்கள். கேள்வி எண் மூன்று. அறிவை காத்து கொள்ளுவது எது? உதடுகள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. தேன் கூடு போல் ஒழுகுவது எது? பரஸ்திரீயின் உதடுகள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. எண்ணெயிலும் மிருதுவாயிருப்பது எது? பரஸ்திரீயின் வாய். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. எட்டியைப் போல கசப்பாயிருப்பது எது? பரஸ்திரீயினுடைய செய்கையின் முடிவு. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஏழு. பரஸ்திரீயினுடைய செய்கையின் முடிவு எதைப்போல் கூர்மையாயிருக்கும்? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு. எது மரணத்துக்கு இறங்கும்? பரஸ்திரீயின் காலடிகள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. எது பாதாளத்தை பற்றி போகும்?
பரஸ்திரீயின் நடைகள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. டேஸ் நடைகள் டேஸ் விகாரப்படும். பரஸ்திரீயின் நடைகள் மாறி மாறி விகாரப்படும். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. எதை சிந்தித்து கொள்ளாதபடிக்கு பரஸ்திரீயின் நடைகள் மாறி மாறி விகாரப்படும்? ஜீவ மார்க்கத்தை. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பன்னிரண்டு. எவைகளை அறிய முடியாது? பரஸ்திரீயின் நடைகளை. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. ஆதலால் டேஸ் இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள். பிள்ளைகளே. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. என் வாயின் டேஸ் விட்டு நீங்காதிருங்கள். வசனங்களை விட்டு. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. உன் டேஸ் பரஸ்திரீக்கு தூரப்படுத்து. வழியை. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. எதை கிட்டிச் சேராதே? பரஸ்திரீயினுடைய வீட்டின் வாசலை கிட்டிச் சேராதே. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. பரஸ்திரீயினுடைய வீட்டின் வாசலை கிட்டிச் சேர்ந்தால் உன் மேன்மையை யாருக்கு கொடுத்து விடுவாய்? அந்நியர்களுக்கு. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
கேள்வி எண் பதினெட்டு. பரஸ்திரீனுடைய வீட்டின் வாசலை கிட்டிச் சேர்ந்தால் உன் டேஸ் காலத்தை டேஸுக்கும் கொடுத்து விடுவாய். உன் ஆயுசின் காலத்தை கொடூரருக்கும் கொடுத்து விடுவாய். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. எப்போது அந்நியர் உன் செல்வத்தினால் திருப்தி அடைவார்கள்? பரஸ்திரீனுடைய வீட்டின் வாசலை கிட்டிச் சேரும்போது. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபது. பரஸ்திரீனுடைய வீட்டின் வாசலை கிட்டிச் சேரும்போது உன் பிரயாசத்தின் பலன் எங்கே சேரும்? புறத்தியாருடைய வீட்டில். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஒன்று. பரஸ்திரீனுடைய வீட்டின் வாசலை கிட்டிச் சேர்வதால் முடிவில் நேரிடுவது என்ன? மாம்சமும் சரீரமும் உருவழியும். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. உன் மாம்சமும் சரீரமும் உருவழியும் போது ஐயோ டேஸ் நான் வெறுத்தேனே, டேஸ் என் மனம் அலட்சியம் பண்ணினதே என்று முறையிடுவாய். போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே என்று. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. யாருடைய சொல்லை நான் கேளாமல் போனேனே என்று முடிவிலே முறையிடுவாய்? போதகரின் சொல்லை. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. முடிவிலே மாம்சமும் சரீரமும் உருவழியும் போது யாருக்கு என் செவியை சாயாமல் போனேனே என்று முறையிடுவாய்? உபதேசம் பண்ணினவர்களுக்கு. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் டேஸ் எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய்.
கொஞ்சம் குறைய. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஆறு. உன் டேஸ் தண்ணீரையும் உன் டேஸ் ஜலத்தையும் பானம் பண்ணு. கிணற்றிலுள்ள தண்ணீரையும் துரவில் ஊறுகிற ஜலத்தையும். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. எவைகள் வெளியில் பாய்வதாக? ஊற்றுகள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. உன் டேஸ் வீதிகளிலும் பாய்வதாக. வாய்க்கால்கள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. எவைகள் அந்நியருக்கும் உரியவைகளாயிராமல் உனக்கே உரியவைகளாயிருப்பதாக? ஊற்றுகள், வாய்க்கால்கள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு வசனங்கள். கேள்வி எண் முப்பது. உன் டேஸ் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஊற்றுக்கண். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. யாரோடே மகிழ்ந்திருக்கும்படி சாலொமோனுக்கு அவன் தகப்பன் சொன்னார்? இளவயதின் மனைவியோடே. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. இளவயதின் மனைவியை தாவீது எவ்வாறு வர்ணித்து தன் குமாரனுக்கு சொல்லுகிறார்? நேசிக்கப்படத்தக்க பெண்மான், அழகான வரையாடு. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. எது கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது? மனுஷனுடைய வழிகள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுபவன் யார்? துன்மார்க்கன். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. கர்த்தர் எவைகள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கிறார்?
மனுஷனுடைய வழிகள் எல்லாவற்றையும். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. துன்மார்க்கனை அவனுடைய டேஸ் பிடித்து கொள்ளும். அக்கிரமங்களே. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. யாருடைய நேசத்தால் நீ எப்பொழுதும் மயங்கி இருப்பாயாக என்று தாவீது சாலொமோனுக்கு சொன்னார்? இளவயதின் மனைவியினுடைய நேசத்தால். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. நீ டேஸ் மேல் மயங்கி திரிந்து டேஸ் மார்பை தழுவ வேண்டியதென்ன? பரஸ்திரீயின் மேல் மயங்கி திரிந்து அந்நிய ஸ்திரீயின் மார்பை தழுவ வேண்டியதென்ன? நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. துன்மார்க்கன் எதினால் மடிந்து போவான்? புத்தியை கேளாததினால். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. துன்மார்க்கன் எதினால் மயங்கி போவான்? தன் மதிகேட்டின் மிகுதியினால். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பகுதியிலேருந்து வேத பகுதி போட சொல்கிறீங்களோ அந்த பகுதியிலேருந்து உங்களுக்காக போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.